ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா நம்மளுடைய ஹவுஸ் டூர் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நாங்கள் புது வீடு கட்டணும்ல, அதோட டூர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இது வந்து நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸுங்க. ஸோ நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் கட்டிகிட்ருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஸ்லோப்பிங் இருக்குது. ஸ்லோப்பிங் கீழே அவங்க அப்பாவோட டூல்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. ஸ்லோப்பிங்னா அதாவது நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, பாப்பாவோட ஸ்லைடு. இது நாங்கள் வீடு கட்டினா எங்கள் குழந்தைங்களுக்கு நாங்கள் வீட்டில் கட்டணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுதான் வீட்டில் வந்து பிள்ளைங்க ஜாலியாக டைம் பாஸ் ஆகிறதுக்கு இது ஒரு ஸ்லோப்பிங் தாங்க. இந்த இடத்துல ஒரு அழகான ரெண்டு மணி பிளான்ட் செடி. ஸோ இதுதான் நம்ம வீட்டுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஏறி வந்த உடனே இந்த இடத்துல கொஞ்சம் கீழே வீடெல்லாம் வேலை நடந்துட்டு இருந்தாலும் சிலிண்டர்லாம் இங்கே வச்சுருக்கோம். ஸோ இதுதான் நம்ம வீட்டு உள்ளே போகக்கூடிய ஸ்டெப்ஸுங்க. ஸோ வாங்க, இது நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ் ஏரியா. அங்கே வந்து ஒரு சின்ன ஊஞ்சல் போட்டிருக்கோம். ஸோ அடுத்த வீடு தெரியக்கூடாதுன்றதுக்காக உள்ளே வைக்கக்கூடிய பீரோவை நாங்கள் வெளியே வந்து அவங்க அப்பாவுக்கு டூல்ஸ் ஐட்டம்லாம் வைக்க பிளேஸ் இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக அந்த பீரோவை எடுத்து நாங்கள் இங்கே வச்சுட்டோம். இது வந்து தெரியும் எல்லாருக்கும். பாப்பா ஸ்கேட் போர்டு வாங்கியிருந்தா அதையும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஸ்கேட் போர்டு அங்கே ஓரமாக வச்சுருக்கோம். ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டுக்குள்ளே போன உடனே ஹால் தாங்க. இந்த ஹாலுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஸ்டெப்ஸ் இருக்குது. இது வழியாக நம்ம மொட்டை மாடிக்கு போகக்கூடிய பிளேஸு. ஸோ இதுக்கு ஒரு டோர் போட்டிருக்கோம். இங்கே வந்து ஹாலில் பார்த்திங்கன்னா டிவி யூனிட் இருக்குது. இந்த இடத்துல 3 ஸ்பீக்கரு ப்ளஸ்ஸு சின்னதாக ரிஷாரி அது ஃபிஷ் டேங்க்குன்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த ஃபிஷ் டேங்க்கு சின்னதாக பாப்பாங்களுக்கு. இது வந்து டிவி ப்ளஸ் அழகான ஒரு சின்னதாக மணி பிளான்ட்டு ஷோக்காக. நம்ம சர்ச்சோட கேலண்டர். ஸோ அது அப்படியே முடிஞ்ச உடனே இந்த சைடில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பாப்பாக்கான டாய்ஸ் பிளேஸு. ஸோ அவங்களுடைய பொம்மை உட்காந்துட்ருக்காங்க. அப்புறம் ஸ்நாக்ஸ் பாக்ஸு. நாங்கள் எங்கேயாவது அவுட்டிங் போகும்போது டக்குன்னு எடுக்கக்கூடிய ஞாபகமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கேமரா எல்லா லைனும் வந்து அதில் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சோஃபாவில் உட்காந்து ரெஸ்ட் ஏரியா இது. ஸோ இங்கே வந்து ஒரு சின்னதாக அழகாக ஒரு வாசக போர்டு.
அப்புறம் அவங்க அப்பா மார்னிங் எழுந்தோடனே இங்கே தான் வந்து உட்காருவாங்க. மொபைல் சார்ஜர்லாம் அங்கேயே பக்கத்துலேயே போட்டுக்கிட்டு உட்காந்து மொபைல் பார்ப்பாங்க. கொஞ்ச நேரம் புக்ஸ் படிப்பாங்க. ஒவ்வொரு புக்ஸாக இங்கே வந்து உட்காரும். அது முடிஞ்சோடனே கபோர்டில் போயிடும். ஸோ இங்கே ஒரு சார்ஜர் பாயிண்ட்டு. அவ்வளோதாங்க. இந்த இடத்துல வந்து ஹால் முடிஞ்சது. நம்மளுடைய லேப்டாப் டேபிள் மேலே எல்லா குப்பையும் வச்சுருக்கோம். ஸோ இங்கேருந்து எல் ஷேப்பில் வந்து ஒரு அப்படியே ஒரு ஹால் மாதிரி ஃபுல் வியூ பாருங்கள். அங்கேருந்து வந்தோம்ல அந்த ஏரியாவிலேருந்து அப்படியே எல் ஷேப்பில் ஒரு ஹாலு. ஹாலுக்குள்ளே வந்தோடனே ஒரு ரெஸ்ட் ரூமு. ஸோ இதுதான் நம்மளுடைய ரெஸ்ட் ரூமு. ஸோ அங்கே பக்கத்துலேயே ஒரு சுவிட்சு. இது வந்து காமன் பெட்ரூமுங்க. இது வந்து நல்லா ஒரு 20 பேர்கிட்ட படுக்கலாம் அந்த அளவுக்கு ஒரு ரூமு. இது வந்து நான் என் சின்ன பாப்பா எல்லாருமே படுக்கக்கூடிய பெட்டு. இந்த நெட்டு வந்து பெட்டோட அட்டாச்சிங்கு. ஸோ அப்படியே மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங் பாப்பாவுக்கு நைட்டில் கலர் கலராக தெரியணும்னு சொல்லிட்டு கலர் கலராக கேட்டாங்க. ஸோ எல்லா லைட்ஸு அப்படியே மேலே அவங்களுக்கு நேராக ஒரு ஃபேனு, இங்கே டிஜிட்டல் கிளாக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் நைட்டு இந்த பெட்டில் வந்து அவங்க அப்பாவும் பெரியவளும் படுத்துப்பாங்க கீழே. அதுக்கான நெட்டு பேக் சைடில் இருக்குது. ஸோ இங்கே வந்து அந்த ஏர் கூலர் டேர்ன் பண்ணி வச்சு அவங்க அப்படியே படுத்துருவாங்க. இது ஒரு பெரிய விண்டோங்க. ஏர் விஷனுக்கும் நல்லாயிருக்கும், வெளிச்சத்துக்கும் நல்லா இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வார்ட்ரோப் யூனிட், இதையும் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ மிஸ் பண்ணவங்க பார்க்கணுன்னா பாருங்கள். இங்கேருந்து அப்படியே வந்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக வந்து பில்லோஸு, தேவையில்லாத ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. கபோர்டில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இங்கேருந்து அப்படியே முடிஞ்சதுன்னா நம்மளுடைய கிச்சன் பிளேஸ் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ கிச்சன் இப்படி தான் இருக்குது. சமைச்ச பொருள்லாம் இங்கே வச்சுருக்கேன். நம்ம யூடியூப் வீடியோ எடுக்கக்கூடிய ஸ்டாண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளுடைய கிச்சன் யூனிட்டும் காமிச்சிருந்தேன். ஸோ எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க அது தனியாக ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணவங்க பாருங்கள். அப்படியே கிச்சனுக்கு பக்கத்தில் நல்ல ஒரு வெளிச்சத்துக்காக ஒரு பால்கனி சின்னதாக, அங்கே தான் நான் வந்து துணியெலாம் வந்து காய போட்டுருவேன். ஸோ இதுதான் அந்த ஏரியா. இது பாத்திரம்லாம் காய வைப்பேன். ப்ளஸ் இந்த மிஷினில் வந்து மேட் அந்த மாதிரி இது காயுது பாருங்கள். மேட்லாம் துவச்சி போட்டிருப்பேன் அந்த மிஷினில். ஸோ இந்த சைடு இவ்வளோ பிளேஸ் இருக்குது. ஹாலுக்கான ஒரு விண்டோ இங்கே இருக்குது. ஸோ அப்படியே முடிச்சிட்டிங்கன்னா நம்ம இந்த சைடு தான் நிறைய மங்கீஸ் வந்துடுவாங்க. ஸோ சமைக்கும்போது மட்டும் ஓப்பனில் வச்சுட்டு மற்ற எல்லா நேரமும் வந்து இந்த டோரை க்ளோஸ் பண்ணி வச்சுடுவேன். இல்லைன்னா வந்து நிறைய குரங்கு இங்கே அலையுது, வந்து வீட்டை ஒரு வழி ஆக்கிடுது. ஸோ இது வந்து நம்ம ஹேண்ட் வாஷ்க்கான ஏரியா. அது இல்லாமல் நம்மளுடைய திங்க்யூ வந்து வாஷிங் மிஷின்.
ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏர் விஷனுக்காக ஒரு விண்டோஸ் வச்சுருக்கேன். இப்போ வெயில் இருக்கிறனால ஒரு ஸ்க்ரீன் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ இது முடிஞ்சதும் இங்கேருந்து நல்லா ஒரு காலையில் குளிர்ந்த காற்று வீசும், அதுக்காக நான் ஸ்க்ரீன் போடாமல் இருக்கேன் இன்னும். இங்கே பார்த்திங்கன்னா டைனிங் ஹாலுடைய பிளான் ஏரியா தான் இது. ஸோ மிஷின்லாம் வந்தோடனே நம்மளுக்கு அந்த பிளேஸ் அது மறைச்சிட்டாங்க. ஃப்ரிட்ஜு வச்சுருக்கோம், டிஷ் வாஷர் வச்சுருக்கோம். இங்கே அப்படியே கிச்சன் பக்கத்துலேயே நம்மளுக்கு ஈஸியாக இருக்கணும்னு சொல்லிவிட்டு. ஸோ அதிலேருந்து அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு ரூம். நம்மளுடைய ரூமில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாத்ரூம், அட்டாச்சிங் பாத்ரூம் தான் பாருங்கள். இதுதான் இந்த ரூமுக்கான ஒரு டாய்லெட்டு. ஸோ இங்கே இது முடிஞ்சிட்டு அப்படியே என்னுடைய ஏரியா. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு அப்புறம் விண்டோ, இங்கே ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் சும்மா பெட்டு மட்டும்தான் இருக்குது. இன்னும் நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை. இந்த ரூமில் அப்படியே இருக்குது. ஏதாவது திங்ஸ் ஏதாவது எடுக்கணும். இதோ இப்போ இந்த பாத்திரம் போன சண்டே ஈஸ்டருக்கு பிரியாணி செஞ்சோம், அந்த பாத்திரத்தை எடுத்து மேலே வைக்காமல் இருக்குது. அது மாதிரி எடுக்க கொள்ள இருக்கிறதுக்காக ஒரு ஸ்டூல் உள்ளேயே போட்டு வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா வார்ட்ரோப் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், பார்க்காதவங்க ஸோ அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். அவ்வளோதான் இந்த சின்ன ரூம் இது. இது வந்து பெருசாக தான் இருந்தது. வார்ட்ரோப் அட்டாச் பண்ணோன்னா நம்மளுக்கு ரூம் சின்னதாகிட்டு. ஸோ நல்லா இருக்குது. நம்ம இங்கே யூஸ் பண்ணுறதில்ல, ஆனால் வந்து போக பழக அப்படியே இருக்கும், இங்கே பழகிட்டே இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா. ஸோ அவ்வளோதான் நம்ம வீடு இது. அங்கேருந்து அப்படியே வெளியே வந்தீங்கன்னா இந்த வியூஸ். என் பாப்பா எங்கே பாரு நான் க்ளீன் பண்ணி வச்சாலும் அவளுடைய சொப்பு ஐட்டம் தான் நிறைய அங்கங்கே கிடக்கும். நான் எடுத்து எடுத்து வைப்பேன், அந்த அம்மா எடுத்து எடுத்து போடுவாங்க. இதுதான் இங்கே பாப்பா வீட்டுக்கு போடுற செப்பல். அதாவது டைல்ஸ்க்கு அதுவும் கால்லாம் ரொம்ப வலி எடுத்துருதுங்க. ஸோ வீடு கட்டினாலே எல்லோரும் செப்பல் வாங்கிடணும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஸ்லிப்பர் வாங்கி வீட்டு யூஸ்க்காக வச்சுருக்கோம். அவ்வளோதாங்க. இதுதான் நம்மளுடைய ஃபுல் வியூ ஹோம். ஸோ இது வந்து நம்மளுடைய பால் சீலிங் பண்ணால் லைஃப் வராதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில். அந்த பால் சீலிங் பண்ணாமல் இங்கே டைனிங் ஹாலுக்கு நேராக ஒரு ஃபேனு, இங்கே பார்த்தீங்கன்னா பால் சீலிங் மாதிரியே ஒரு டிசைன். ஸோ நம்ம கிச்சனுக்கு லுக்காக இருக்கும். அது பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு அப்படியே நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே இருக்கும். உண்மையாக என் கிச்சனுக்கு போனாலே எனக்கு டைம் பாஸ் ஆகிடுதுங்க. நல்லா செம்மையாக இருக்குது பார்த்துக்கோங்க. அந்த டிசைன்ஸ் நான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து போட வச்சேன். லைக் பண்ணி இந்த டிசைன் தான் வேணும்னு அதே மாதிரி அக்யூரேட்டாக எனக்கு போட்டு கொடுத்தாங்க. ஸோ நல்லா இங்கே ஒரு ஹாலில் இந்த டிசைனு. அப்படியே பார்த்திங்கன்னா இங்கே நான் கிச்சனில் சமைச்சிட்டே இருப்பேன், இங்கே கேமராவில் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவ்வளோதான். நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஈவினிங் வந்து நாங்கள் இங்கே தான் சூப்பு ஸ்நாக் எது சாப்பிட்றது இருந்தாலும் இங்கே வந்து உட்காந்து பிள்ளைங்க விளையாடிட்டே இருப்பாங்க. நாங்கள் அவங்க அப்பா எல்லோரும் உட்காந்து சாப்பிடுவோம். இதில் ஊஞ்சலில் அவங்க அப்பா உட்காந்து விளையாடுவாங்க. இதுதான் நம்மளுடைய mayajal வியூ. ஸோ இங்கேருந்து அப்படியே பார்த்திங்கன்னா மாடி, நம்மளுடைய மாடி பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாக எங்கள் பிள்ளைங்க கீழே விட மாட்டோம் விளையாடுறதுக்கு. அதுக்காகவே எவ்வளோ பெருசாக கட்டணும் பார்த்துக்கோங்க. நம்ம வீடு பெருசாக இருந்துச்சுன்னா இந்த சேர்லாம் உள்ளே போட்டால் அடைப்பாக இருக்கும்ன்ட்டு இங்கே வச்சுருக்கோம், யாராவது வந்தாங்கன்னா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இங்கேருந்து அப்படியே வந்து பிள்ளைங்க ஸ்லோப்பிங் காமிச்சோம்ல, அதுதான் இங்கேருந்து அப்படியே விளையாடிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே வந்து இந்த ஸ்டெப்பு பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டிருக்கோம். ஃபுல்லாக டைல்ஸ் தாங்க. கிரானைட்லாம் வந்து அந்த டைமில் வாங்கவும் முடியல, பணம் பட்ஜெட் குறைவும், அது இல்லாமல் சேஃபும் கிடையாது அது காலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து டைல்ஸில் போட்டோம். பாப்பாவுடைய டாய்ஸ் இங்கே தான் இருக்குது நிறைய, வாங்க பார்ப்போம். ஸோ வந்துட்டோம் நம்ம மேலே மொட்டை மாடிக்கு. இந்த தொட்டியில் தாங்க பாப்பா பிறந்தாங்க, சின்னவங்க ரெண்டாவது பாப்பா. அப்புறம் அவங்களுடைய ரிஷாக்கு வாங்கின காரு ரியா யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க இப்போ. அவங்களுடைய ரெண்டு பேர் சைக்கிள் இங்கே இருக்குது. ஸோ ஈவினிங் வந்து அப்படியே கொஞ்ச நேரம் மாடியில் விளையாடுறதுக்காக பெரிய மாடியாக போட்டாச்சு. எத்தனை ஃபங்க்ஷன் வேணாலும் பண்ணிக்கலாம் நம்ம வீட்டுக்குன்னு. அங்கே ஒரு சின்னதாக ஒரு ரெஸ்ட் ரூமு, அது முடிஞ்சு அப்படியே இதுதாங்க நம்ம ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஏரியா. இங்கே மட்டும் டைல்ஸ் போட்டிருக்கோம். இங்கே வந்து பெருசாக ஊஞ்சல் போடணுன்ட்டு ஸ்பேஸ் விட்டுருக்கோம். ஆனால் ஊஞ்சல் போட இன்னும் டைம் அமையலை எங்களுக்கு. ஸோ இதுதான் வந்து என்னுடைய ஹாப்பி மூமெண்ட்ஸ். இங்கே தான் நான் எனக்கு ரிலாக்ஸ் வேணும்னா மேலே வந்துடுவேன், என்ஜாய் பண்ணுவேன். இங்கே வந்து தான் என்னுடைய எப்படி சொல்கிறது, ரெண்டு பாப்பா இல்லாமல் இதெல்லாம் என்னுடைய பாப்பான்னு தான் சொல்லுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் செடிகள்னால். இன்னும் நிறைய செடிகள் போடணுன்னு இருக்கேன். இப்போ தானே முடிச்சிருக்கோம், இன்னும் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இந்த கார்டன் தான் என்னுடைய குட்டி கார்டன். க்ரோ பேக் தான் வாங்கி எல்லாமே வைக்கணும், டைம் இல்லாதனால இருக்கிறத வச்சு அப்படி அப்படியே வச்சுருக்கேன் ரெடி பண்ணி. ஸோ அவ்வளோதாங்க என்னுடைய கனவு இல்லம். இங்கெல்லாம் வந்து க்ரில்லு தான் வச்சுருக்கோம். பட்டு காக்கா வந்து ரொம்ப அசிங்கம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து உட்காராத அளவுக்கு நம்ம நெட்டு கட்டி வச்சுருக்கோம். ஸோ இதுதான் நம்ம வீட்டோட பர்குலா ஃபுல்லாக. அப்படியே எனக்கு பிடிச்சது ஸ்கை ப்ளூ கலர் தாங்க. ஸோ அந்த கலர் தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட் கொடுத்தோம். அவ்வளோதான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக க்ரில்லு, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஸ்ட்ரீட். ஸோ இந்த ஸ்ட்ரீட் உள்ள ஒரு ஸ்கூல் இருக்குங்க. அவ்வளோதான் mayajaloட ஃபுல் வியூ இதுதான். ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. எங்களுடைய ரொம்ப நிறைய பேர் சொல்லுவாங்க ரொம்ப நாள் கனவு கனவு இல்லம் அப்படி இப்படின்ட்டு. ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு எப்படி சொல்கிறது, வாங்கணும் கட்டணும் அப்படின்னு நினச்சோம். மற்றபடி கனவு தான். ஆனால் இப்படிலாம் கட்டுவோம்னு நினச்சி கூட பார்க்கல நாங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, காட் கொடுத்த கிஃப்ட்டு தாங்க. எங்களால் ஒன்றுமே ஆகலை. எல்லாமே பார்த்தீங்கன்னா காட் கொடுத்த கிஃப்ட்டு தான் எங்களுக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் சொந்த வீட்டில் வந்து உட்காந்து நாங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி குடித்தாலும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். எங்கே வெளியே போனாலும் நாங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு வரணும்னு நினைக்க மாட்டோம். இப்போல்லாம் எங்கே போனாலும் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து ஜாலியாக வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசணும்னு தான் நினைக்கிறோம். ஸோ இதுதான் இந்த வீடு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி கனவு இல்லம் நிறைய பேருக்கு மைண்டில் இருக்கலாம். ஸோ அப்படியும் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது நிறைவேற நான் காட்கிட்ட ப்ரேயர் பண்ணுறேங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு dream house அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருந்ததுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம்.